ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதும் இதில் ஒரு மூணு பல் பூண்டை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிடுறேன். இது கூட பொடியாக நறுக்கிட்டு ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைக்கு கொடுக்கறதுனால பச்சை மிளகா சேர்க்கல. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய கேரட்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் வதக்கிடுறேன். கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த காய்கறி எல்லாத்தையும் ஓரமாக பண்ணிவிட்டு நடுவில் வந்து கொஞ்சம் குழி மாதிரி பண்ணிக்கோங்க. அதில் வந்து ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து உங்களுக்கு எத்தனை முட்டை தேவைப்படுதோ அத்தனை முட்டை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு காய்கறி வெங்காயம் எல்லாம் சேர்க்கும்போது நம்ம நாலு முட்டை வரைக்கும் சேர்த்து பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்துட்டு அந்த கருவை மட்டும் லைட்டாக அந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்த உடனே நல்லா வந்து அப்படியே கிண்டி விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த முட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வர வர நம்ம வந்து லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை வந்து முழுசு முழுசாக இருக்கும். இல்லை ரொம்ப வந்து பொடி மாசம் ஆயிரும். இப்போ முட்டை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலை இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நல்லா ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சாதம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் சேர்க்கணும் அவ்வளோதான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, கூட குறைய கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா ஒரு சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் லஞ்சு கூட கொடுத்து அனுப்பலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா முட்டை சாதங்கும் போது ஆறுன உடனே அந்த முட்டையோட ஸ்மெல் ஒரு மாதிரி தெரியும்ல. பட் இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள்லாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். அதனால் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்மெல் எதுவுமே வராது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பாய்.